السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவை நாடினால் அவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம்தான் மார்க்கத்தை பற்றிய ஃபிக்ஹை, விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்கும். மன் யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடுகின்றானோ மார்க்கத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும், அதை பற்றிய விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்கும். தொழுகை என்றால் என்ன, எப்படி தொழ வேண்டும், உது எப்படி செய்ய வேண்டும், தொழுகையில் என்னிடத்தில் எப்படிப்பட்ட பிழைகள் இருக்கின்றது என்ற அறிவை, நாலேஜை அல்லாஹு தாலா கொடுக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொடர்ந்து நாம் இப்படிப்பட்ட விடயங்களை பேசிக் கொண்டு வருகின்றோம். அதில் கடைசியாக ஃபிக்ஹிலே, மார்க்கத்துடைய சட்ட திட்டங்களிலே பேசிக்கொண்டு வந்த விடயத்தான் தயம்மும் என்பது. உதுவுக்கு பகரமாக உது செய்ய முடியாத சந்தர்ப்பங்களிலே நான்கு காரணங்களை சொன்னோம். அந்த நான்கு ரீசன்கள் இருக்கும் பொழுது, காரணங்கள் ஏற்படும் பொழுது, உது செய்ய முடியாத நிலை ஏற்படும் பொழுது மார்க்கம் தயம்மும் என்ற சலுகையை, ஃபெசிலிட்டிஸை தந்திருக்கின்றது என்பதை பற்றி நாம் பேசுவோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தயம்மும் எப்படி செய்ய வேண்டும்? தயம்மத்தில் நான்கு விடயங்கள் இருந்தால் தயம்மும் ஏற்றுக்கொள்ளப்படும். முதலாவது, தயம்மும் செய்வதற்கு முன்னால் நாம் நீயத் வைத்துக் கொள்ள வேண்டும். மண்ணில் அடித்து நாம் தயம்மும் செய்யும். அப்படி தயம்மும் செய்யும் பொழுது நான் தொழுகையை ஆகுமாக்க தேடப் போகின்றேன், எனது தொழுகையை நான் சரியான முறையிலே அமைத்துக் கொள்ளப் போகின்றேன், தொழுகை நிறைவேறக்கூடிய முறையிலே நான் இந்த தயமத்தை பயன்படுத்தப் போகின்றேன் என்று முதலாவது நியத் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது கண்ணியமானவர்களே, ஒரு அடியை மண்ணிலே ஒரு கையை வைத்து, இரண்டு கைகளையும் வைத்து முகத்திலே தடவி கொள்ள வேண்டும். தயமம் செய்வதென்றால் முகம் முழுக்க மண்ணை எடுத்து அல்லது உடல் முழுக்க பூசிக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஒரு சஹாபி சென்றார், அவருக்கு தயமம் செய்ய வேண்டிய தேவை வந்தது. அவர் நினைத்தார் தயமம் என்றால் முழு உடலும், அவருக்கு குளிப்பு கட்டாயமானது. மண்ணிலே பிறண்டு மிருகத்தை போன்று அவர் தயமம் செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து செய்தியை சொன்னார். யா ரசூலல்லாஹ், எனக்கு குளிப்பு கடமையானது, அந்த சந்தர்ப்பத்திலே நான் மண்ணிலே பிறண்டு நான் தயமம் செய்தேன் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் உங்களது கையை மண்ணிலே அடித்து முகத்திலே ஒரு தடவை தடவி கொள்ள வேண்டும், உங்களது கைகளை மசாஜ் செய்து கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு வழிகாட்டினார்கள். எனவே தயமத்திலே இருக்கக்கூடிய இரண்டாவது விடயம், மண்ணை எடுத்து முகத்திலே தடவி கொள்ள வேண்டும். மூன்றாவது கண்ணியமானவர்களே, கையை மண்ணை எடுத்து நாம் தடவி கொள்ள வேண்டும். அதிலே உலமாக்களுக்கு இடையில் கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஷாஃபி மதபின் படி கை முழுக்க வுதுவிலே எப்படி நாம் தயம்மும் வுது செய்து கொள்வோமோ, தண்ணியினால் கழுவிக் கொள்வோமோ, இதே போன்று மண்ணை எடுத்து நாம் முழு கையையும் தடவிக்கொள்வது கட்டாயம் என்ற கருத்தை ஷாஃபி மதபிலே எழுதப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில மதஹபுகளிலே கருத்துக்கள் மணிக்கட்டை மாத்திரம் மசா செய்து கொண்டால் போதுமானது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஆதாரமாக அபூதாவூதிலே வரக்கூடிய ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி தயம்மும் செய்தார்கள். அவர்கள் தங்களது கைகளை மண்ணிலே அடித்து ஒரு தடவை முகத்தை மசா செய்து கொண்டார்கள். பின்பு இரண்டாவது தடவை கைகளை எடுத்து மண்ணிலே தொட்டு அவர்கள் தங்களது முட்டங்கை வரைக்கும் அவர்கள் மசஹ் செய்து கொண்டார்கள் என்ற அபூதாவூதுடைய ஹதீஸை அடிப்படையாக வைத்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சட்டத்தை உருவாக்கி இருக்கின்றார். நான்காவது நிபந்தனை ஓர்டர், தர்த்தீபாக செய்ய வேண்டும். முதலாவது முகத்தை மசஹ் செய்ய வேண்டும், இரண்டாவது இரண்டு கைகளை மசஹ் செய்ய வேண்டும் என்ற ஓர்டரின் படி செய்து கொள்ள வேண்டும். அடுத்து கண்ணியமானவர்களே, நேரம் ஃபர்லான தொழுகையுடைய நேரம் நுழைந்ததற்கு பின்னால் தான் தயம்மும் செய்ய வேண்டும். அதற்கு வரக்கூடிய முக்கியமான ஆதாரம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது உம்மத்தில் யாருக்காவது ஒருவருக்கு தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் தொழுது கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது, எனக்கு தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் நான் மண்ணை எடுத்து மசஹ் செய்து தொழுது கொள்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஃபர்லான தொழுகையுடைய நேரம் வந்ததற்கு பின்னால் தான் தயம்மும் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு ஃபர்லுக்கும் தனித்தனியாக தயம்மும் செய்ய வேண்டும். மகரிபுக்கு செய்த தயமுமை வைத்து இஷாவை தொழ முடியாது. சுன்னத்தான தொழுகையில் வேண்டியவாறு நாம் தொழுது கொள்ள முடியும். ஆனால் ஒவ்வொரு ஃபர்லுக்கும் மகரிபுக்கு தனியாக நாம் தயம்மும் செய்து கொள்ள வேண்டும். இதே போன்று இஷாவுக்கு தனியாக நாம் தயம்மும் செய்து கொள்ள வேண்டும். சுன்னத்தான தொழுகைகளை வேண்டியவாறு நாம் தொழுது கொள்ளலாம் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. இதே போன்று கண்ணியமானவர்களே, நேரம் நுழைந்ததற்கு பின்னால் மகரிபுக்கு செய்ய போகின்றோம் என்றால் நேரம் நுழைந்ததற்கு பின்னால் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தயம்மும் செய்தால் ஏதாவது தண்ணீர் கிடைக்கின்றதா என்று தண்ணீரை தேடி பார்க்க வேண்டும். மூன்றாவது, மண்ணினால் நாம் தயம்மும் செய்ய வேண்டும். சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால் தூசி உள்ள மண்ணினால் நாம் தயம்மும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மண் கிடைக்கவில்லை என்றால் சாதாரண மண்ணினால் நாம் தயம்மும் செய்யலாம். சில சந்தர்ப்பங்களிலே மழை பெய்திருக்கும், மண்ணை எடுக்கவே முடியாது, தூசி உள்ள மண்ணை எடுக்கவே முடியாது. அப்படியான சந்தர்ப்பத்திலே சாதாரணமான மண்ணிலே நாம் தயம்மும் செய்து கொள்ள முடியும். சில சந்தர்ப்பங்களில் மண்ணே கிடைக்காத சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே சுவரில் நாம் கையை அடித்து கூட நாம் தயம்மும் செய்து கொள்வதை பற்றி உலமாக்கள் எழுதி காட்டி இருக்கின்றார்கள். இதே போன்று கண்ணியமானவர்களே, தயம்மும் செய்து கொள்வதற்கு முன்னால் ஏதாவது உடம்பிலே நஜிஸ்கள் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும்.
சில நேரங்களில் ஏதாவது இடங்களில் நஜிஸ் இருந்தால் அது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதே போன்று உலமாக்கள் இன்னொரு விஷயத்தை சொல்கின்றார்கள். தயம்மும் என்பது நிர்பந்தமான சூழ்நிலையிலே நாம் செய்யக்கூடிய ஒன்று, பயணங்களிலே செய்வோம். நாம் தயம்மும் செய்வதற்கு முன்னால் கிப்லாவுடைய டிரெக்ஷனை நாம் சரியாக கண்டுகொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பத்திலே நாம் கிப்லாவுடைய டிரெக்ஷனை தேடி பார்த்ததற்கு பின்னால் தயம்மும் செய்து கொள்வது மிகச் சிறந்தது என்பதை பற்றி உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உதுவுக்கு பகரமாக நாம் தயம்மும் செய்கின்றோம். இதே போன்று குளிப்பு கடமையான சந்தர்ப்பத்திலே தண்ணீரை பாவிக்க முடியாத நிலை ஏற்படும் என்றால், அல்லது தண்ணீர் இல்லை என்றால் இந்த சந்தர்ப்பத்திலும் நாம் குளிக்காமல் இருந்துவிடக்கூடாது அல்லது தயம்மும் செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. அந்த சந்தர்ப்பத்திலே மண்ணை பயன்படுத்தி நாம் தயம்மும் செய்துவிட்டு தொழ வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றது. இதற்கு பிரதானமாக குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சஹாபாக்கள் பயணத்தில் இருந்தார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய சம்பவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நடத்தினார்கள். ஒருவர் தொழாமல் இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் தொழாமல் இருக்கின்றீர்கள் என்று கேட்டார். கண்ணியமானவர்களே, அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு குளிப்பு கடமையானது, எனக்கு தண்ணீர் இல்லை என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மண்ணை பயன்படுத்தி தயம்மும் செய்து கொள்ளுங்கள், அது போதுமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்ன மறுபடியும் கண்ணியமானவர்களே, பெண்டேஜ் அணிவர், பெண்டேஜ் ஒருவர் அணிந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் எப்படி இவர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் மார்க்கம் பேசியிருக்கிறது. ஏதாவது உடம்பிலே ஒரு பகுதியில் காயம் ஏற்பட்டு விட்டது, விசேஷமாக முதுகுடைய உறுப்பிலே காயம் ஏற்பட்டு விட்டது என்றால் கையில் காயம் ஏற்பட்டிருக்கின்றது, பெண்டேஜை கட்டியிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் நான் எப்படி செய்து கொள்ள வேண்டும்? முதலாவது, எந்த உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கின்றதோ அந்த உறுப்புகளை கட்டாயம் வுது செய்து நனைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக கையில் தான் காயம் இருக்கின்றது என்றால் முகத்தை கழுவ வேண்டும். கைகளில் எந்த பகுதியெல்லாம் கழுவ முடியுமோ அந்த பகுதிகளை கழுவ வேண்டும். இதே போன்று கால்களையும் கழுவ வேண்டும். எந்த பகுதியில் பெண்டேஜ் கட்டப்பட்டிருக்கின்றதோ அந்த பகுதிக்கு தண்ணீரை எடுத்து இலகுவாக டச் பண்ணி மசாஜ் செய்து கொள்ள வேண்டும். அத்துடன் சேர்த்து வுதுவை முடித்ததற்கு பின்னாலோ அல்லது வுது செய்து கொள்வதற்கு முன்னாலோ நாம் தயம்மும் செய்து கொள்ள வேண்டும். மிகச் சிறந்தது பெண்டேஜ் அணிந்திருக்கக்கூடியவர் அவர் வுது செய்வதற்கு முன்னால் தயம்மும் செய்து கொள்வது சிறந்தது. காரணம் கண்ணியமானவர்களே, வுது செய்ததற்கு பின்னால் தயம்மும் செய்தால் உடம்பு சேராகக்கூடிய ஒரு நிலை உண்டாகும், முகத்திலே சேறு படிந்து விடும். அதனால் ஃபுகஹாக்கள் சொல்கின்றார்கள், வுது செய்வதற்கு முன்னால் பெண்டேஜ் அணிந்திருக்கக்கூடியவர் தயம்மும் செய்து கொண்டால் சேராகக்கூடிய ஒரு நிலைமை உண்டாக மாட்டாது என்பதை பற்றி உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா இந்த சட்ட திட்டங்களை அறிந்து செயற்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.